என் அன்பு தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கருத்தாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். இன்றைய வேக வாழ்வில், உப்பேற்று வாழ்வில் திருவள்ளுவர் கருத்துக்கள் பலவிதமாக நமக்கு வழிகாட்டும் என்பதற்கே இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய அழுக்காறாமை அதிகாரத்தில் 10ஆம் குறள், எண்ணிக்கைப்படி இது 170ஆம் குறள். குறள் என்னவென்றால், அழுக்காற்று அகன்றாரும் இல்லை, அஃது இல்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாகும் இல். இதன் பொருள் என்னவென்றால், பொறாமை கொண்டு உயர்ந்தவரும் இல்லை, அது இல்லாத போது தாழ்ந்தவரும் இல்லை. கதையை பார்ப்போம். மாலா, உனக்கு என்னம்மா மாலை போட்டு மரியாதை, பாட்டு டீச்சர், கலைப்பணி டீச்சர், மியூசிக் டீச்சர், கற்றது மனதிற்கு உற்றது ஆக்கும் பாடு டீச்சர் என்ற பெயர் நீண்டு கொண்டே போகிறது என்றார் பேச்சுமுத்து, கல்லூரி உரிமையாளர். ஏன் உங்களுக்கு என்ன, நல்லா பேசுறீங்கன்னு தானே முத்து என்ற பெயர் பேச்சுமுத்து ஆயிடுச்சு என்றாள் மாலா. அந்த ஊரில் இருவருமே ஃபேமஸ். பள்ளி குழந்தைகளை வழிநடத்துவது, கலைகளில் தயார்படுத்துவது என்ற பண்பு மாலாவுக்கு இயற்கையாகவே அமைந்துவிட்டது. மாலா மகள் பிரபா இம்மாதிரி விஷயங்களில் ஆர்வமாக செய்ய அவருடைய பள்ளி சகாக்கள், அக்கம் பக்கம் குழந்தைகள் ஆவலுடன் வர அவர்களையும் அரவணைத்துக் கொண்டாள். பேச்சுமுத்து கல்லூரி வகுப்புகள் எப்பொழுதும் நிறைவானவை. அவர்கள் சொல்வதை மாணவர்கள் மட்டுமல்ல, சக ஆசிரியர்கள் விரும்பி கேட்பார். பாடத் தொடர்புடன் சமுதாய அன்றாட கேள்விக்குறியான பிரச்சனைகளாக ஆரம்பித்து அதை தன் சொல்லும் பாடத்தின் மத்திய கருத்தாக செய்து விடுவார். இதனால் சுவாரஸ்யம் அதிகம். கல்லூரி இலக்கிய மன்றங்கள், பட்டிமன்றங்கள், செமினார்கள், அப்டேட்ஸ் எல்லாவற்றிலும் இவர் இருப்பார், இருக்க செய்வார்கள். மாலாவும் பேச்சுமுத்தும் ரசித்து செய்தும் தம் ரசிகர்களை நல்லபடி மகிழ்வாக வைத்தும் சின்ன சின்ன கிஃப்ட்ஸ், ஸ்நாக்ஸ், பாராட்டுகள், உதவிகள் செய்து அவர்களை தக்க வைத்துக் கொள்வார்கள். இதில் அவர்கள் திறமைசாலிகள். பொருள் இழப்பு என்பதை விட அவர்களை அண்டி வந்தவர் புன்முறுவல் முக்கியம் அவர்களுக்கு. பிரபா படிக்கும் உயர்நிலைப் பள்ளியின் மியூசிக் டீச்சர் தாரா முறைப்படி சங்கீதம் கற்றவர். முந்தைய பள்ளிகளில் வேலை செய்த போது ஓரளவு மதிப்பாகவே இருந்தவர். ஆனால் இந்த ஊரில் மாலாவின் செயல்கள் அவருடைய எதிர்பார்ப்புகளை பாதிப்பதாக உணர்ந்தார். தான் சொல்லித் தருவதை மாணவர்கள் பின்பற்றாமல் உபயோகப்படுத்தாமல் மாலாவிடம் செல்வதால் பள்ளி நற்பெயர் முயற்சிகள் வீணாவதாக தலைமை ஆசிரியையிடம் கூறினார். பெரியோர் பலரிடம் மாலா கற்றுத்தருவது முறையானது அல்ல, ஜனரஞ்சகமானதுதான் என்று மதிப்பு குறைத்தார். சிலர் தாராவிடம் கற்றுக்கொள்ள சேர்ந்தனர். பேச்சுமுத்து சக விரிவுரையாளர் சொல்வண்ணன் முன்னாள் பேராசிரியர் வாரிசு. அவருக்கு பேச்சுமுத்து செல்வாக்கின் மேல் கடுப்புதான். விரிவுரையாளராக இல்லாமல் இலக்கியம், மொழி, ஆன்மீக பேச்சுக்களில் ஈடுபட்டு பேச்சுமுத்து புகழ் பெறுவது அவருக்கு பொறாமை உண்டாக்கியது. பாடம் மற்றும் கல்லூரி இலக்கிய மன்ற மொழி போட்டிகளில் மாணவர்கள் பலர் வழிகாட்டுதலுக்காக அவரை கல்லூரியில் வீட்டிலும் அணுகினர். அவர்கள் சிலர் இந்த ஈடுபாட்டால் படிப்பு திறமையில் சிறிது பின்தங்கினர். இதை சொல்வண்ணன் தன் கருத்துக்கு பயன்படுத்திக் கொண்டார். மாணவர்களின் பெற்றோரை சந்தித்து இதை பற்றி விவாதித்தார். பெற்றோர் சிலர் இதற்கு ஒத்து தம் பிள்ளைகளை கட்டுப்படுத்தினர். ஆனால் கல்லூரி முதல்வர் முதல் மற்ற சக பேராசிரியர்கள் பேச்சுமுத்துவின் செயல்பாடுகளை ஆதரித்து செயல்பட்டு கல்லூரிக்கு நற்பெயர் பெற்றுக் கொண்டனர். சொல்வண்ணன் சொல் பயனில்லா சொல் ஆனதால் அவர் பணிமாற்றம் வாங்கிச் சென்றார். ஊர் கோவில் விசேஷத்தில் மியூசிக் போட்டி நடக்க தாராவின் மகள் கலா கலந்து கொண்டாள். ஆனால் தாரா கற்றுத்தந்ததை பாடாமல் அதை செய்யாமல் கலா தன் நண்பருக்கு மாலா கற்றுத்தந்ததை பாடி முதல் பற்று பெற்றாள். தாராவின் திறமை இது என பேசப்பட்டது. மாலா இதை நன்கு அறிந்திருந்தாலும் கலாவையும் தாராவையும் வெகுவாக பாராட்டி அனைவர் முன் பரிசு கொடுத்தாள். அன்றிரவு மாலா, பேச்சுமுத்து, திருந்திய தாரா எல்லோரும் சொல்வண்ணனை பற்றி பேசி பரிதாபப்பட்டனர். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் பல சாதனைகள் புரிவதற்கு இறைவன் ஒவ்வொருவரிடமும் ஒரு ஏற்பாடு செய்துள்ளார். அவற்றில் நாம் வாழும் போது புரிந்து கொள்ளலாம். ஒரு சிலருக்கு உதாரணமாக ஓவியத்தில் ஈடுபாடு இருக்கும், ஒரு சிலருக்கு சங்கீதத்தில் ஈடுபாடு இருக்கும், ஒரு சிலருக்கு படிப்பில் ஈடுபாடு இருக்கும். எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டும் போது நாம் நமக்கு பிடித்ததை கொஞ்சம் அதிகமாக கற்றுக்கொள்வோம். இதுதான் உலக இயல்பு. அதற்கு உதவிகள் கிடைக்கும் போது அவற்றை பற்றி கொண்டு மேலே செல்வதையும் நாம் பல நிகழ்ச்சிகளில் கண்டுள்ளோம், பாராட்டியுள்ளோம். அம்மாதிரி நம் முயற்சியால் நாம் முன்னேறுகிறோம். அதற்கு உதவி செய்பவர்களும் உலகத்தில் உண்டு. ஆனால் இதில் பிறர் இந்த உதவி செய்பவர்கள் மீதும் முன்னேறுபவர்கள் மீதும் பொறாமை கொள்ளும் போது பிரச்சனைகள் உண்டாகின்றன, நிம்மதிகள் குறையவும் வாய்ப்புள்ளது. இதனை புரிந்து கொண்டு அந்த உணர்வுகளில் ஈடுபட்டவர்கள் தம்மை விடுவித்துக் கொண்டால் அவர்கள் வாழ்விலும் முன்னேற்றம்தான். தம்வழி தனி வழி என்று பலர் சொல்வார்கள். ஆனால் அதில் செல்பவர்கள் மிக குறைவே. அந்த தனி வழியை பாராட்டி மேலே சென்றவர்கள் நம்மிடையே பலர் உள்ளனர். அவர்களை பார்த்து நாம் கற்றுக்கொள்ளலாமே ஒழிய பொறாமைப்படுவதில் அர்த்தமில்லை. இதனை திருவள்ளுவர் இக்குறளில் அழகாக கூறுகிறார். வேறு ஒரு குறளுடன் அதன் கருத்துடன் பொருளுடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதைக்கு உபயோகப்படுத்தப்பட்ட வலைத்தள படங்கள் பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்த கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து சேவைகள் செய்திட வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.